ஸ்ரீநிதி ஜோதிடம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரை ராஜா வெங்கடேஷ். இன்று மாசி மாதம் 11ஆம் நாள், பிப்ரவரி 23 ஞாயிற்றுக்கிழமை. இன்று முழுவதும் ஏகாதசி திதி. மாலை 4:29 வரைக்கும், அதாவது ஈவினிங் வந்து 4:30 வரைக்கும் வந்து மூல நட்சத்திரம் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரம். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை, மதியம் வந்து 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் வந்து மேற்கு. பரிகாரமாக வெல்லம் சாப்பிட்டுட்டு போங்க, மிக மிக சிறப்பு. மேஷம், காரிய வெற்றிகள். ஓகேங்களா? தந்தையால் நன்மைகள். இன்று விடுமுறை தினம்தான். உங்களுடைய காரிய வெற்றிகள், எந்த காரியம் வந்தாலும் சரிதாங்க, அதில் வெற்றி வாய்ப்புகள் தேடிக்கொண்டு வரும். உங்களுடைய தந்தையின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களை தேடி கொண்டு வரக்கூடிய நாளாக இன்று அமைகின்றது. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. ரிஷபம், தாமதம், வேலைகளில் சிக்கல்கள், மன சஞ்சலம் இதெல்லாமே இருக்குங்க. எதனால் அப்படின்னா இன்று கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மதியம் வரைக்குமே சந்திராஷ்டிரம் இருக்கிறதுனால கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. இன்று முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மிதுனம், தொழில் வியாபாரத்தில் வருமானம் உயரக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடிக்கொண்டு வரும். உங்களுடைய வாழ்க்கை துணைவி, வாழ்க்கை துணைவரின் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களோட மனசை புரிஞ்சு நடந்துக்குவாங்க. ஓகேங்களா? நீங்கள் இப்படி திரும்பி பார்த்தாலே போதும், டக்குன்னு என்ன எதுக்காக நீங்கள் பார்க்குறீங்கன்னு கரெக்டாக அழகாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே செஞ்சு கொடுத்துருவாங்க. இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. கடகம், உணவில் கவனம் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு வேலை தேடக்கூடிய ஒரு முயற்சிகள் இன்று இறங்குவீங்க. அதாவது சில இடத்துல இன்டர்வியூ போவீங்க. இப்படி பலவிதமான வேலைகளுக்கு வந்து எந்த வேலை பார்த்தாலும் சரிதாங்க, நீங்கள் இன்னைக்கு ஒரு வேலை தேடக்கூடிய முயற்சியில் இறங்குவீங்க. உணவு விஷயத்தில் ரொம்ப கேர் எடுத்துக்கோங்க. இன்று ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. சிம்மம், சுறுசுறுப்பு, வேலைகளில் சுறுசுறுப்புங்க. மனதால் நினைத்த காரிய வெற்றி. நீ உங்க மனசுல என்ன வேணாலும் நினைச்சுக்கோங்க. ஓகேங்களா? இன்று அந்த காரியங்களில் வெற்றி வாய்ப்புகள் உண்டாகும். சுறுசுறுப்பா எல்லா வேலைகளும் பார்ப்பீங்க. இன்று வாராகி வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. கன்னி, ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடிக்கொண்டு வரும். ஓகேங்களா? இதனால் வரைக்கும் இல்லாத அளவுக்கு அதிகப்படியான வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வருவாங்க. ரொம்ப இடத்த வந்து புக் பண்ணுவாங்க. இன்னைக்கு தாயின் மீது கொஞ்சம் கேர் எடுத்துக்குவீங்க. சரிங்களா? இல்லை அப்படின்னா ரியல் எஸ்டேட் பண்ணாமல் இருந்தால் கூட சரிதான். சில பேர் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சிகளை வந்து இறங்குவீங்க. இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. துலாம், தைரியமான செயல்பாடுகள். ஓகேங்களா? வேலை சார்ந்த சில முயற்சிகள் இறங்குவீங்க. தைரியமான செயல்பாடுகள், அது எதுவாக இருந்தாலும் சரிதாங்க. இன்னைக்கு ஒன்று ரெண்டில் ஒன்று பார்த்துடலாம் அப்படின்னு தைரியமாக இறங்குவீங்க. வேலை சார்ந்த சில முயற்சிகளும் இன்று நீங்கள் செய்வீர்கள். முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, இன்று மிக மிக சிறப்பு. விருச்சிகம், பேச்சுக்கள் மூலமாக வெற்றிகள், வருமானம் பல வழிகளில் வரும். ஓகேங்களா? மேடை பேச்சாளர்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அற்புதமாக இன்னைக்கு பேசுறீங்க. அதேமாதிரி யூடியூபராக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய பேச்சுக்கள் மூலமாகவே இன்னைக்கு நீங்கள் ஒரு பதிவு ஒன்று போட்டிங்கன்னா எக்கச்சக்கமான வியூவர்ஸ் வருவாங்க. உங்களுக்கு வருமானம் பல வழிகளில் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. தனுசு, வேலைகளில் தடுமாற்றம், முடிவு எடுப்பதில் குழப்பம். ஓகேங்களா? வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அது வீட்டு வேலையாக இருந்தாலும் சரிதான், இல்லை வந்து எந்த வேலை பார்த்தாலும் சரிதாங்க, அதில் சின்ன ஒரு தடுமாற்றம் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு ஃப்ளோ இருக்காது.
முடிவு எடுப்பதில் குழப்பம். ஒரு பிசினஸ் சம்பந்தமான முடிவு, வியாபாரம் சம்பந்தமான முடிவு, குடும்பம் சம்பந்தமான முடிவுகள் எதாக இருந்தாலும் சரி தான், அதில் வந்து சின்ன ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். இன்று நரசிங்க பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மகரம், விரயங்கள் அதிகமாக இருக்கின்றது என்று, அதனால் செலவுகளை வந்து கவனமாக பார்த்து பண்ணுங்க. தொழில் சார்ந்த ஒரு பயணம் இன்னைக்கு போவீங்க. பிசினஸ் சம்பந்தமாக ஒருத்தர்கிட்ட போய் பார்த்து பேசணும், வியாபாரம் சம்பந்தமாக ஒருத்தர்கிட்ட போய் பார்த்து பேசணும் அப்படின்ட்டு அதற்கான ஒரு பயணம் வந்து இன்னைக்கு கிளம்புவீங்க. இன்று அம்மன் வழிபாடு மிக மிக சிறப்பு. கும்பம், வியாபாரம் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். கடன் தீர்க்கக்கூடிய முயற்சிகளில் இறங்குவீர்கள் என்று, அந்த கடனையும் தீர்த்து விடுவீர்கள் என்று கும்பராசிக்காரங்க சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மீனம், தொழில் முன்னேற்றம், வேலை சார்ந்த எண்ணங்கள். ஓகேங்களா? நாளைக்கு வந்து ஆஃபீஸ் போக போகிறோம். ஓகேங்களா? அப்போது நாளைக்கு ஆஃபீஸ் போக போகிறோம். போனதுக்கப்புறம் எந்தெந்த வேலைகளை நம்ம முக்கியமாக பார்க்கணும் அப்படின்ட்டு அது சார்ந்த ஒரு எண்ணங்கள் இருக்கும். இல்லைன்னா ஃபோன் போட்டு சில விஷயங்கள் உங்கள்கிட்ட கேட்பாங்க. நாளைக்கு காலையில் போன உடனே இந்த வேலைகள் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு பார்த்து முடிச்சிடணும் அப்படின்ட்டு நீங்கள் ஒரு பிளான் பண்ணி வச்சுக்குவீங்க. இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். மீண்டும் நாளை சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.